வணக்கம் நண்பர்களே, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம், வாழ்க்கையில ஒவ்வொரு கணவனுக்கும் வரக்கூடிய சவாலான நேரங்கள்ல ஒரு மனைவியோட ஆதரவும் அன்பும் எவ்வளவு முக்கியங்கிறத பத்தி தான். கஷ்டமான சூழ்நிலைகள்ல ஒரு மனைவி எப்படி தன் கணவனுக்கு பக்கபலமா இருக்க முடியும்னு இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கணவனின் கஷ்ட நேரத்தில் மனைவியின் பராமரிப்பு. வாழ்க்கை எல்லா நேரமும் சீராக இருக்காது. சில நேரங்களில் வியாபார இழப்பு, வேலை இழப்பு, வேலை அழுத்தம் போன்ற பிரச்சனைகள் கணவனை பாதிக்கும். இந்த நேரத்தில் அவன் மனம் சோர்ந்து போகலாம். அப்போதே மனைவியின் அன்பான கவனம் அவனுக்கு தேவை. ஒரு பாச வார்த்தை, ஒரு சின்ன சிரிப்பு கூட அவனுக்கு உயிரூட்டும் மருந்து ஆகும். கணவன் தன்னுடைய மனக்கஷ்டத்தை வெளிப்படுத்தும் போது மனைவி கேட்பதுதான் முதல் உதவி. அவனை இடையூறுக்காமல் கேட்பது, நான் உன்னோட இருக்கேன் என்று சொல்லுவது அவனுக்கு மிகப்பெரிய ஆறுதல் தரும். புரிதலோடு கேட்கும் காதலி மாதிரியான மனைவி அவன் மன அழுத்தத்தை பாதியாக குறைத்து விடுவாள். அழுத்தத்தில் இருக்கும்போது கணவனுக்கு ஊக்க வார்த்தைகள் தேவை. இந்த நிலைமையும் கடந்து போயிடும் என்ற நம்பிக்கையை மனைவி தந்தால் அவன் உள்ளே மீண்டும் சக்தி உருவாகும். சிறிய ஊக்கம்தான் பெரிய வெற்றிக்கு வழி. மனைவி எப்போதும் கணவனுக்கு நம்பிக்கையின் தூணாக இருக்க வேண்டும். கணவன் அழுத்தத்தில் இருக்கும்போது சண்டை, குற்றச்சாட்டு, தேவையில்லாத கேள்விகளை தவிர்க்க வேண்டும். அதற்கு பதிலாக அமைதியான சூழல், பாசமான வார்த்தைகள், சிறிய சைகைகள் கொடுத்தால் அவன் அமைதி பெறுவான். ஒரு காஃபி செய்து கொடுத்து அருகில் உட்கார்ந்து பாசமாக பேசுவது கூட அவனின் மனதை மாற்றிவிடும். கணவனின் கஷ்ட நேரத்தில் மனைவி அவனோட பார்ட்னர் மட்டும் இல்ல, சிறந்த நண்பராகவும் இருக்க வேண்டும். மன அழுத்தத்தை பகிர்ந்து கொள்ளவும், சிரிக்க வைக்கவும், சின்ன அவுட்டிங்கிற்கு அழைக்கவும் இவையெல்லாம் மன அழுத்தத்தை குணப்படுத்தும். மனைவியின் மகிழ்ச்சியான குணம்தான் அந்த அழுத்தத்தை கரைக்கும். அன்பான தொடுதல், ஒரு அணைப்பு, தோளில் கை வைப்பது, நீங்க பலசாலிதான் என்று சொல்லும் வார்த்தை, இவைகளெல்லாம் கணவனின் தன்னம்பிக்கையை மீண்டும் தூண்டும். சில நேரங்களில் ஆண்கள் வெளியில் உலகத்தோடு போராடி சோர்வடைவார்கள். அந்த நேரத்தில் மனைவியின் கைகளை பிடிப்பதே அவர்களுக்கு மிகப்பெரிய பாதுகாப்பான இடம். முடிவில் வாழ்க்கையில் வரும் கஷ்டங்கள் தற்காலிகம். ஆனால் மனைவி அன்போடு புரிதலோடு கணவனை கவனித்தால் அந்த உறவு நிரந்தரம். வியாபாரமும் வேலைவாய்ப்பும் மீண்டும் வரும். ஆனால் அன்பான மனைவியின் ஆதரவுதான் கணவனின் உண்மையான செல்வம். இப்படி பார்த்துக் கொள்ளும் மனைவியை கணவன் வாழ்நாளில் மறக்க முடியாது. இதுவே வாழ்க்கையின் இனிமை. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புறேன். கஷ்டமான நேரங்கள்ல உங்க கணவருக்கு நீங்க எப்படி ஆதரவா இருந்தீங்கன்னு கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருந்தா ஒரு லைக் போடுங்க, உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்பதான் நாங்க போடுற அடுத்த வீடியோக்களோட அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைக்கும். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி.